உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு துலா ராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க. அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வை உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மேலையும் சுக்கிரன் மேலையும் விழக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையை பத்தி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். துலா ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 3, 2, 3, 4 பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த துலா ராசி என்பவர்கள். இந்த துலா ராசி என்பவர்கள் அப்படின்னா இயற்கையாவே ரொம்ப நேர்மையானவங்க, நியாயமானவங்க. அந்த நேர்மை நியாயமா இருந்து கூட எனக்கு வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கல, நான் கஷ்டப்பட்டதான் மிச்சம், நான் ஏமாற்றம் அடைஞ்சதான் மிச்சம், எனக்கு சொந்தக்காரங்கெல்லாம் ஏமாத்திட்டாங்க, கூட வேலை பார்க்குறவரும் ஏமாத்துறாங்க, என்னுடைய பார்ட்னர் ஏமாத்திட்டாரு, இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில ஏமாற்றங்களை கடந்த ஒரு 3 வருடமா சந்திச்சுட்டு வரீங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை தான் இந்த செவ்வாய் குருவும் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வையில 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனையும் புதனையும் பார்க்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரன் துலா ராசிக்கு ராசியாதிபதியும் கூட. அப்ப இந்த காலகட்டத்துல திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லை சார், திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகம் சொல்றீங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏதாவது நல்லது நடந்துடாதான் யோசிச்சுட்டு இருக்கோம், நல்லது நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நல்லது நடக்கும். ஏன் அப்படின்னா இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடியது திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். அதுல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான குரு பகவான் அங்க இருக்கும் பொழுது செவ்வாயும் சேர்றார். தனக்காரகன் சொல்லக்கூடிய துலா ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் சேரும் பொழுது கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் எப்படி வரும்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வரும். அப்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வரக்கூடிய காலகட்டமா ஜூலை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் 24 நாட்கள் இந்த கிரக சேர்க்கை இருக்க போகுது. இந்த கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய லாபங்கள், நினைச்ச விஷயங்கள்லாம் கை கூடக்கூடிய நேரம். முதல்ல நினைச்ச விஷயங்கள்லாம் கை கூடக்கூடிய நேரம்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதி அவர் 8ஆம் இடத்துல குருவுடன் சேர்ந்து இருக்காரு. உங்க ராசியாதிபதி 11ல இருக்கனால நீங்க எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம். அட்லீஸ்ட் நீங்க ஒரு வரனையாவது செலக்ட் பண்ணி ஒரு ஜாதகம் ஓகேன்னு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது.
அதே போல குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு லாபம் வரப்போகுது. குடும்ப உறுப்பினர்களால் லாபம் வரப்போகுதுன்னா நிறைய பேருக்கு குடும்பத்துல உள்ளவங்க இந்த காலகட்டத்துல சப்போர்ட் பண்ண போறாங்க. அப்ப எந்த வகையான சப்போர்ட் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு எந்த மாதிரி தேவை ஏற்படுதோ அந்த மாதிரி சப்போர்ட் செய்வாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஃபினான்ஷியலா நீங்க ஒரு சப்போர்ட் கேட்குறீங்க, உங்க அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, கூட பிறந்தவங்க வேற பணம் கேட்குறீங்க, கண்டிப்பா அவங்க உங்களுக்கு உதவுவாங்க. இல்ல சார் எனக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்லாம் தேவையில்லை, எனக்கு வந்து கூட எனக்கு சப்போர்ட் பண்ணா அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட நிற்பாங்க. அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி உங்க கூட நிற்கக்கூடிய அற்புதமான தருணமா இருக்கு. இல்ல சார் எனக்கு வந்து குழந்தை இல்லை, குழந்தை கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல திருமணமாய் நீண்ட காலமா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாம நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, இப்ப நிறைய துளாராசி என்பவர்களுக்கு என்னன்னா, தொழில நான் நிறைய சம்பாதிக்கணும், கடன் பிரச்சனைக்கு அது தீர்ந்தா போதும். அப்ப இந்த காலகட்டத்துல இந்த 24 நாட்கள் நீங்க எதெல்லாம் செய்றீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கும். அப்ப முதல்ல கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய விஷயத்த நீங்க செய்யணும். ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா எல்லாமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா தானா சிலதெல்லாம் நடக்கணும், அப்படி எப்பவுமே நடக்காது. நீங்க சில விஷயங்களை முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சி நல்ல நேரத்துல நடக்கும்போது வெற்றி அடையுது, கெட்ட நேரத்துல நடக்கும்போது தோல்வி அடையுது. இதுதான் விஷயம். அப்ப அந்த நல்ல நேரமாக இந்த துளாராசி என்பதற்கு இப்ப இருக்க போகுது. அப்ப கண்டிப்பா உங்களோட வெற்றி உறுதி. நீங்க முயற்சி மட்டும் செய்தால் போதுமானது. ஒண்ணு. ரெண்டாவது, திடீர் அதிர்ஷ்டம் சொல்லியிருக்கேன். அப்ப திடீர் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடியது என்னன்னா, திடீர்னு ஏதாவது ஒரு லாட்ரி யோகம் விழலாம். அதுக்கு இந்த 24 நாட்கள் ட்ரை பண்ணி பாருங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. அதுக்காக அதுலேயே மூழ்காம ஏதோ கொஞ்சம் செலவு பண்ணி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்குலாம் நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. அதே மாதிரி இப்ப நீங்க ஒரு வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல, ரொம்ப நாளா வருத்தப்பட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த 24 நாட்கள்ல அந்த வீடு இடம் சம்பந்தமான லாபம் உண்டு. இல்ல சார் நான் ஒரு வீடு வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், கண்டிப்பா வாங்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் லாபம் மட்டுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரம். அப்ப இடம் வாங்கும்போது என்ன, கம்மி ரேட்ல வாங்கலாம், வீடு வாங்கும்போது கம்மி ரேட்ல கிடைக்கும். அதுக்கான முயற்சிகளை இந்த 24 நாட்கள் செய்யலாம். செஞ்சீங்கன்னா சிறப்பு. நிறைய துளாராசியர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியா கிடைக்கக்கூடிய நேரம். அந்த வேலை மாற்றம் கிடைச்சி அதுல நல்ல சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுக்கான முயற்சிகளும் இந்த துளாராசியர்கள் செய்யலாம். அதே போல வேலை மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது என்ன கேட்டீங்கன்னா, வெளிநாடு போலாமா, நான் வெளியூர் போய் வேலை செஞ்சா நல்ல சம்பளம் கிடைக்கும், ஆனா அது இந்த வயசுல நான் அது முயற்சி பண்ணணுமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த பதிவு நீங்க பார்க்கணும். கண்டிப்பா நீங்க தான் முதல்ல வெளியூர் போய் வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளா இருக்க போறீங்க.
அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நீங்க உங்க குடும்பத்துக்காகவே நினைச்சு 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 உருகி உங்களுடைய வாழ்க்கையை கடந்த காலகட்டத்தில் கழிச்சிட்டீங்க. உங்களுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா ஒண்ணும் கிடையாது. அப்ப உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, நான் சம்பாதிக்கணும், இப்ப நான் வேலை பார்க்கணும், வெளிநாடு போகணும், ட்ரை பண்ணணும், கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு போய் நிறைய சம்பாதிக்கக்கூடிய நேரம், அதுக்கான ஆரம்ப முயற்சிகளை செய்யும். 22 நாள்ல 24 நாட்கள் நம்மளுக்கு எல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்காது. ஆனா அந்த முயற்சி பண்ணக்கூடிய நாட்கள் ரொம்ப முக்கியம். ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள் ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தை பிறக்கிற நாள் தான் முக்கியம். அதே போல நீங்க எந்த விஷயத்த ஆரம்பிக்கிறீங்க அந்த நாள் தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நாட்களாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. அப்ப வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த நாட்களை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ சில பேர் நிறைய பேர் ஃபோன் பண்றவங்க, துளாராசியில இருக்கேன், நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளிநாட்டுல சில பிரச்சனைகளோட வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு வேலை சரியில்லை, வேலை போயிடுச்சு, வேலையில நெருக்கடினால் நான் வேலையை விட்டுட்டேன், இந்த மாதிரி சொல்றவங்க எல்லாம் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக திடீர்னு ஏதோ ஒரு அப்ளை பண்ணுவீங்க, திடீர்னு ஒரு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சும். இல்லை நீங்க அங்கிருந்து வெளியூர் போய் இங்க வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு ஒரு ஆஃபர் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா துலா ராசி என்பது முதல்ல சொன்ன மாதிரி ஃபேமிலியோட அட்டாச்சா இருப்பீங்க. அந்த அட்டாச்மெண்ட் என்ன பண்ணும்னா, நான் எப்படி ஃபேமிலியை விட்டுட்டு போறது, மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு நான் வெளில போக முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் மாட்டிட்டு இருக்கேன். அந்த ஒரு சூழ்நிலை கைதியா இருக்கிறதுனாலதான் வாழ்க்கையில தோத்துக்கிட்டே இருக்கு. அப்ப அதுல இருந்து வெளியில வாங்க, முதல்ல வெளியில வந்து ட்ரை பண்ணுங்க. எங்க வேலை கிடைச்சாலும் போவேன் நான் முதல்ல அப்படி முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெளியூர்ல கிடைக்கும், இல்ல நீங்க இருக்கிற ஊர்லயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்க நிறைய துளாராசி ராசியாதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால டெக்ஸ்டைல் ஃபீல்ட்ல இருப்பீங்க, எக்ஸ்போர்ட் ஃபீல்ட்ல இருப்பீங்க, அதே மாதிரி உணவு சார்ந்த தொழில இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய லெவல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த 24 நாட்கள் இருக்க போது. வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணலாம், எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அனுகூலமான சூழ்நிலையை இந்த 4 கிரக சேர்க்கை ஏற்படுத்த போகுது. ரெண்டாவது, எல்லாமே நடக்கிறது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல. அப்ப நான் ஏதாவது சொல்ல விட்டுருந்தா கூட, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில பேர் வயசானவங்க இருப்பீங்க. வயசானவங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்களே, எங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகும். அப்ப உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு ஒரு பண வருவாய் வரல, ஏதோ வர வேண்டிய பணம் வரல, அதெல்லாம் வரக்கூடிய தருணமா இருக்கு. உங்களுடைய கூட பிறந்தவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய குழந்தைங்க உங்க கூட சண்டை போட்டு சில பேர் பேசாமலா இருக்கலாம், அவங்கெல்லாம் திருப்பி உங்க மேல வருத்தப்பட்டு நான் தப்பா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு உங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களோட சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு சூழலும் இந்த 24 நாட்களுக்கு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா துளாராசி என்பது செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்திலையும் புதன் சுக்கிரன் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வை இருக்கு அப்படின்னா அதிகப்படியான பலனை கண்டிப்பா ஜாதகர் அனுபவித்தே தீர்வார். அது தவிர என்னன்னா தசா புத்தி ரொம்ப முக்கியமா இருக்கு. பாத்தீங்கன்னா நிறைய துளாராசி என்பவர்களுக்கு சனி தசை, புதன் தசை அதெல்லாம் மிகப்பெரிய கஷ்டத்தையும் கடனையும் பிரிவினையும் நிறைய கொடுத்துருக்கோம். அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. தவறான ஒரு முடிவு எடுத்ததுனால நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அப்ப அந்த மாதிரி விஷயத்த உங்க ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப ஜாதகம் பார்த்து என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுட்டா அதுக்கான மாற்றங்களை செஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல PDF ஃபார்மேட்ல வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.